எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். மூடின கதவுகள் திறந்திடுவார், காலியான பாத்திரம் நிரப்பிடுவார், தூதர்கள் சேனை இறங்கிடுமே, கர்த்தர் சொன்னது உனக்கு நடந்திடுமே, அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே, நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் எழுபத்தி ஒன்றில் இருபதுலேருந்து நம்ம வாசிக்கும் பொழுது, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீ திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணினீர். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். ஹல்லேலூயா. மிக அநேக இக்கட்டுகள் ஆபத்துகளை கடந்து வந்திருக்காங்க. இக்கட்டுகள் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு காரியம் செய்யும் பொழுது பாருங்க, அந்த காரியங்கள் வாய்க்கும். ஹல்லேலூயா. அது பிறகு பாருங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். இந்த காரியம் நம்மளுக்கு வாய் வாய்க்காமல் இருந்த காரியம் வாய்க்க பண்ணிட்டாரு, இன்னும் மிகவும் சந்தோஷமாக இருப்போம் பாருங்க. திடீர்னு ஒரு இக்கட்டு, திடீர்னு ஒரு பிரச்சனை, திடீர்னு ஒரு பாடு, ஐயோ எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த இக்கட்டு நீ பிடித்து கொண்டதே, என் குடும்பத்தை பிடித்து கொண்டதே, இந்த பாடு, இந்த உபத்திரம், இந்த வியாதி, இந்த சூழ்நிலை எனக்கு சரியில்லாமல் போயிட்டே. இக்கட்டு பாருங்க. அல்லையில எல்லாரையும் பிடிக்க பாருங்க. அந்த இக்கட்டு வரும் பொழுது நம்ம கலங்கி தவிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபத்துக்கள், விபத்துக்கள், தீங்கு, எங்கே பார்த்தாலும் பாருங்கள் விபத்து. வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரோமாங்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை பாருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை இருந்தால் தான் ஹல்லேலூயா நம்ம உயிர் வாழ முடியும். ஏன்னா இரவும் பகலும் குற்றம் சாட்டுகிறான். அப்போ இரவும் பகலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கணும். பகலிலே மேகஸ்தம்பம், இரவில் அக்கினி ஸ்தம்பம் நம்மளை பாதுகாத்தாதான் நம்ம உடம்புல பொல்லாத மனிதர் விழுங்கிருவாங்க, பொல்லாத பிசாசு விழுங்கி போட்டுருவான். வீட்டுக்குள்ளே மரணம், வீட்டுக்குள்ளே சரி விழுந்தாங்க மரணம், அதில் பாத்ரூம் போகும்போது கீழே விழுந்தாங்க மரணம், இல்லை வெளியே வண்டியில் போகும்போது விழுந்தாங்க ஆக்சிடெண்ட், எங்கே பார்த்தாலும் பாருங்கள் மரணம், ஓலங்கள், அலறல் சத்தம், இக்கட்டு பிடித்து கொள்ளுகிறது, ஆபத்துகள் பிடித்து கொள்ளுகிறது. அல்ல இல்லை திடீர்னு சூழலில் எதிராக மாறிடுது. ஓகோன்னு போனமா தெரியும், திடீர்னு சூழல் தீமையாய் மாறிடுது. அல்லேலூயா. ஆனால் அநேக இக்கட்டுகளையும் பக்தன் இப்படியாய் சொல்கிறார், அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்தீங்கப்பா, அநேக இக்கட்டுகள் காணும்படி செய்தீங்களே. அல்லேலூயா. திரும்பமா என்னை உயிர்ப்பித்து, திரும்பமா என் குடும்பத்தை உயிர்ப்பித்து ஹல்லேலூயா. இன்றைக்கி நீங்கள் அநேக இக்கட்டுகளோட, ஆபத்துகள், தீங்கோட கடந்து வந்திருக்கலாம். வாழ்க்கையில நீ முன்னேற முடியாது, நீ வாழ்க்கையில் எழும்ப முடியாது, அவ்வளவுதான். ஏதோ உலகத்தில் வாழ்ந்தோம், செத்த மனிதனை போல உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை திரும்பவும் உயிர்ப்பிப்பார், திரும்பவும் பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல பாருங்க, மேன்மையை பெருக பண்ணி மறுபடியும் உங்களை தேற்றுவார். அல்லேலூயா. மேன்மை பெருக பண்ணுவார் பாருங்க. அல்லேலூயா. மேன்மை பெருக பண்ணும்போது தான் தேவனா மகிமைப்படும். ஒரு பெருக்கம், ஒரு ஆசீர்வாதம் பாருங்க, அது பெருகணும். அல்லேலூயா. பிள்ளையுடைய வாழ்க்கையில், குடும்பத்தில் பாருங்க, அல்லேலூயா, ஒரு பெருக்கம் வேணும் பாருங்க. தேவ ஆசீர்வாதம் ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றப் போகிறார். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்? செபிக்கணும் பாருங்கள். காலை வேளையில் இயேசுவே என் பாவத்தை மன்னியும், என் அக்கிரமத்தை மன்னி, இந்த நாள் நாங்கள் பாவம் செய்யாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசப்பா. என் கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்பம் நாங்கள் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. அநேக இக்கட்டுகளை நாங்கள் பார்த்துட்டோம், வேதனைகளை பார்த்துட்டோம்ப்பா. அவமானப்பட்டு போனோம், வெட்கப்பட்டு போனோம். இருக்கிற குடியிருக்கிற வீடுகளில் நாங்கள் வெட்கத்தை அனுபவிக்கிறோம். வேலையில் வெட்கம், வியாபாரத்தில் பிஸ்னஸ் காரியத்தில் வெட்கப்பட்டு நிற்கிறப்பா. என்னை திரும்பமாக என்னை உயிர்ப்பித்துருங்கப்பா. அல்லேலூயா. காலைல கேட்பீங்களா? வசனத்தை வச்சு நம்ம கேட்கணும் பாருங்கள். கர்த்தருடைய வசனத்தை பிடிச்சு நின்று ஜெபிக்கிறவங்களுக்கு ஆசீர்வாதம் பாருங்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும் பாருங்கள். அல்லேலூயா. அதில் கர்த்தர் உங்களை திரும்பமாய் உயிர்ப்பிக்க போகிறார். அல்லேலூயா. என் பிள்ளை ரட்சிக்கப்படலையே, கணவன் ரட்சிக்கப்படலையே, மனைவி ரட்சிக்கப்படலையே. அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, இரவும் பகலும் என் மகன் யூடியூப்லேயே தான் இருக்கிறான், வேலைக்கு போக மாட்டேக்கான். அப்படியே வேலை கிடைச்சாலும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் வேலைக்கு போகிறான். வேலை ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது, வீட்டில் இருந்து தேவையில்லாத யூடியூப் பார்க்குறான். ஹல்லேலூயா. டிவியை வச்சு வேகமாக கேட்கான், ஆனால் கிறிஸ்டின் பாட்டு கேட்க மாட்டான், எதை எதையோ பார்க்குறான். எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்குது. டிவியை உடச்சி போட்டுடலாமான்னு வருது. அப்படி ஒரு டென்ஷன், கோபம். என்ன பண்ணுவது? என் மகன் ரட்சிக்கப்படுவானா? என் மகன் செபிப்பானா? என் மகன் என் தேவனுக்காக எழும்புவானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் செபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் சொன்னார், எப்போ பார்த்தாலும் பிள்ளைய வச்சு சனியும் சனியும் திட்டுறா, இதை பெற்றதுக்கு நான் சும்மா இருந்திருக்கலாம். டென்ஷன், ஒரே கோபம், எரிச்சல். ஹல்லேலூயா. அப்போ ஆவியானவர் சொன்னார், என் பிள்ளை அற்புதம், அடையாளம், முத்திர மோதிரம். என் பிள்ளை கர்த்தர் மன்னிப்பா, ரட்சிப்பா, ஆசீர்வதிப்பார், வேலைக்கு போவான், அந்த பிரச்சனை பிள்ளை வெளியே கொண்டு வருவார்னு சொல்லி விசுவாசமான அறிக்கிட சொல்லு. பிள்ளைக்காக பாஸ்டிங் போட்டு செபிக்க சொல்லு. உபவாசத்தோடு செபிக்கும் பொழுது அந்த கட்டுகள்லாம் உடைப்பேன். அல்ல இன்றைக்கி பாருங்கள், பிள்ளைகள் கீழ்ப்படியலைன்னு சொன்ன உடனே சனியனை பேய நிறைய குடும்பங்கள் பாருங்கள், இப்படி தான் இன்றைக்கி பிள்ளைகளை திட்டுறாங்க. நீ போகிற இடத்துல ஆக்சிடெண்ட்டாக இறந்துருவா, நீ வீட்டுக்கு திரும்பி வரமாட்டா, உன்னை வச்சு எனக்கு என்ன பிரயோஜனம்? அது பிறகு பாருங்கள், அந்த தீமைகள் வந்த உடனே ஐயோ என் பிள்ளைக்கு இப்படி ஆகிட்டேன்னு சொல்லி நிறைய குடும்பங்கள் கதறுதாங்க பாருங்கள். பிள்ளைகளை மன்னிக்கணும் பாருங்கள், மன்னிக்கிற சுபாவம் வேணும். தேவனோடு பிள்ளைகளை சொல்லணும், ஏசப்பா நீ கொடுத்த பிள்ளைப்பா, நீங்கள் கொடுத்த கற்பத்தின் கனிப்பா, நீ கொடுத்த கணவன், நீ கொடுத்த மனைவி ஏசப்பா, ஆமென், நான் அதை தாங்குவேன், சகிப்பேன், பொறுப்பேன், என் பிள்ளையுடைய மேன்மை நீங்கள் பெருக பண்ணுவீங்க, ரட்சிப்பீங்க. அப்படி நம்ம எழும்புவோம் பாருங்கள், நம்ம வீட்டில் அநேக ஆமென் ஆபத்துகளுக்கும் இக்கட்டுகளுக்கும் நம்ம விலகி போகலாம், மரணங்களுக்கு விலகி போகலாம் பாருங்கள். அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, வீட்டில் ஒரே சண்டை, கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு திடீர்னு அவசரமாக ஒரு இடத்துக்கு நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு என்ன பண்ண போகணுமேன்னு சொல்லி ரெண்டையும் சண்டை போட்டுகிட்டே நாங்கள் அந்த காரில் போனோம். திடீர்னு ஆக்சிடெண்ட்டு, ரெண்டு பேருக்கு அடிபட்டு நாங்கள் ஆஸ்பத்திரியில் இருக்கிறோம். இன்றைக்கி பாருங்கள், வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகளை பிசாசு உண்டு பண்ணி குடும்பத்தில் சண்டையை மூட்டி வேதனையை உண்டாக்கி ஆக்சிடெண்ட்டை உண்டாக்குற மரணத்தை கொண்டு வரான். வருமானம் வீட்டில் இல்லை பாருங்கள், வருமானம் இல்லாமல் ஆக்கிடுதான். தேவனுடைய பிள்ளைகளே, பாடு உத்தரவும் போது தாங்கி சகித்து நீங்கள் பொறுத்து போகும் பொழுது அல்லேலூயா, கர்த்தர் மேன்மை பெருக பண்ணுவார். அல்லேலூயா. தாங்கிக்கிடுங்க, சகிச்சு சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். பிரச்சனை பாடு பாருங்க, குடும்பம் போது பிரச்சனை பாடு வரதான் செய்யும். மேடு உண்டு, பள்ளம் உண்டு, அளவு காண்டு சிரிக்கிறக்கா எல்லாத்தையும் பாருங்கள், அதை தாங்கி சகிச்சு பொறுத்து வரும் பொழுது அல்லேலூயா, அல்ல அவருடைய சமூகத்தில் விழுந்து நம்ம செபிக்க முடியும், மேன்மை பெருக பண்ணுவார் கர்த்தர். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கொடுக்குற வாக்குத்தத்தம், உன் மேன்மை பெருக பண்ணுவார், உன் மேன்மை பெருக பண்ணுவேன், உன் மேன்மையை பெருக பண்ணுவேன், உன்னை மறுபடியும் தேற்றுவேன். யாரும் உன்னை தேற்றலை, நான் உன்னை தேற்றுவேன். யாரும் உன் கண்ணீரை துடைக்கலை, எல்லாரும் கண்ணீரை தான் வடிக்க வச்சாங்க, வேதனைப்படுத்துனாங்க. ஆனால் நீ கலங்காத, சோர்ந்து போகாத, நான் உன்னை மறுபடியும் தேற்றி உன் மேன்மை பெருக பண்ணுவேன்னு சொல்லி தேவனாகி கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். உடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. என்ன பாவம் சாபம் இருந்தாலும் மன்னிங்கப்பா, செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பரிசுத்தமாய் வாழ உதவி செய், விசுவாசமான வார்த்தைகளை பேச உதவி செய்யுங்க.
அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். சம்பள உயர்வு கூட்டி கொடுங்க ஏசப்பா, வேலையை கொடுங்கப்பா. கடன் பிரச்சனை மாறட்டும்ப்பா. எந்தெந்த இடத்துல மேன்மையை இழந்து போனால் அதே இடத்துல மேன்மை பெருக பண்ணி தலை நிமிர்ந்து நடக்க வைப்பீர. மறுபடி தேற்றுங்கப்பா. தேற்ற யாரும் இல்லைப்பா. அழுது கொண்டு இருக்கிற பிள்ளைகளை நீ தேற்றுங்க, ஆற்றுங்கப்பா. ஆசீர்வதிங்க ஏசப்பா. விளைவிடத்தில் விடுதலை குட்டுங்க ஏசப்பா. மரண கட்டுகள் ஒட்டையட்டு, பாதாள கட்டுகள் ஒட்டையட்டு இயேசுவின் நாமத்தினால். ஆமாம், யார் மேலே கசப்பு வெறுப்பு வேண்டாம் ஏசப்பா. எல்லாவற்றையும் எடுத்து போட்டுருங்க ஏசப்பா. அதில் எல்லாரையும் நேசிக்கவும் அதில் ஜெபிக்கவும் உதவி செய்யுங்க ஏசப்பா. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். சத்தியத்தை அறி சத்தியம் விடுதலை ஆக்கும். சத்தியத்தை அறிந்து கொள்ள அதை சொல்லி செய்ய எடுக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டும். தேவ சமாதான வீடுகளில் இறங்கட்டும், இறங்கட்டும். தேவ ஆசீர்வாத வீடுகளில் இறங்கட்டும். கத்தரி தோட்டத்தில் இருக்க அனைவருக்காக நான் ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. எல்லா விபத்துகளுக்கும் ஆபத்துகள் தீங்குகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.